ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது Linga Tamil சேனல். இது வந்து பூலாப்பூ. இது கிராமப்புறங்களில், வயல்வெளிகளில், இந்த வரப்பு ஓரங்களில் நிறையவே இந்த பூவை பார்க்கலாம். இது வந்து இலையே இருக்காது. இந்த செடி ஃபுல்லாகவே நிறைய பூவாக தான் அதிகமாக பூத்து இருக்கும். குட்டி குட்டியாக வந்து ஒயிட் கலரில் இருக்கும். இது நிறைய வந்து இந்த மார்கழி தை மாதங்களில் தான் இதை வந்து பூக்கும். இந்த பூவை பார்ப்பீங்க. மற்ற நாட்களெல்லாம் இது அதிகமாக காணப்படவே படாது. இந்த 2 மாதங்கள் மட்டும்தான் இந்த பூ கிடைக்கும். இந்த பூவில் நிறைய மெடிசனல் பர்பஸ் இருக்குது. இந்த சிறுநீரக பாதிப்பு கோளாறுகள் எல்லாத்தையுமே வந்து இது சரி செய்யுது. அதாவது உப்புத்தன்மையை வந்து வெளியேற்றுது, உப்புத்தன்மை சேராமல் சிறுநீரகத்தை வந்து பாதுகாக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி நீர் சுருக்கு, இந்த அதிக உஷ்ணத்தினால வர வயிறு வலி, அது மட்டும் இல்லாமல் இந்த யூரின் இன்ஃபெக்ஷன், இது எல்லாத்தையுமே வந்து சரி செய்யுது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி பூவை உருவிட்டு இதை தண்ணியில் கொதிக்க வச்சு நீங்கள் குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா உடனே வந்து அந்த வயிறு வலியாகட்டும், அந்த உடல் உஷ்ணமாகட்டும் தணியுது அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்னி ஸ்டோன் ஃபார்ம் ஆகாமல் தடுக்குது. அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பொங்கலுக்குமே வந்து இந்த பூவை வந்து ஒரு கொத்து கிள்ளி வேப்பிலை, மா இலை இது எல்லாத்தையும் கூடயும் வச்சு ஒரு கங்கண கயிறாக கட்டி நம்ம வீட்டு வாசப்படியில், முற்றத்தில், மாட்டு தொழுவத்தில் தான் வந்து மாட்டி வச்சுருப்பாங்களாம். ஏன்னா இது வந்து ஒரு வருஷம் ஆனாலும் இந்த பூ வந்து காயவே காயாது, அப்படியே காஞ்சி போய் அப்படியே உதிராமல் அப்படியே இருக்கும். அப்போ இந்த பூவை வந்து கொஞ்சம் உருவி தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா எந்த வயிறு வலி இருந்தாலுமே சரியாயிடுமா. மாட்டுக்கு வயிறு உபசமாக இருந்துச்சு அப்படின்னா கூட இதை ஒரு கொத்து வந்து மாட்டுக்கு வந்து சாப்பிட கொடுத்தாங்க அப்படின்னா அதுக்கு சரியாயிடுமா. அதனால தான் வந்து இதை வந்து இன்னமும் பாரம்பரியமாக நம்ம நிறைய வில்லேஜ் பக்கம் பார்க்கலாம். இந்த பூவை வந்து ஒரு தோரணமாக கட்டி நம்ம வீட்டு வாசப்படியில் மாட்டி வைப்பாங்க. இந்த பூ உங்களுக்கு எங்கேயாவது கிடைச்சிது அப்படின்னா இதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இன்னமும் கிராமப்புறங்களில் இதில் வந்து நிறைய ரெசிபி செய்கிறாங்க. ரசம், அப்புறம் கீரை பொரியலில் இந்த பூவை போட்டு ஏதாவது சமைக்கிறது அப்படின்ட்டு உங்களுக்கு கிடைச்சா ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Linga Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.